நாகை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக வேளாங்கண்ணி, திருமருகல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. இது பற்றி விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சகாதேவன் இணைகிறார். சகாதேவன், தற்போது அந்த பகுதியை பொறுத்தவரை எந்தெந்த பகுதிகளில் அதி கனமழை பெய்து வருகிறது, விவரங்கள்?
nagapattinam மாவட்டத்துல கடந்த ஒரு மாத காலமாக கோடை வெயிலானது வாட்டி வந்தது. குறிப்பாக அந்த வெப்ப அலை என்பது வாகன ஓட்டிகளுக்கு ஒரு கடுமையான சிரமத்தை ஏற்படுத்தியது. வயதானவர்கள், முதியவர்கள் என அந்த வெப்பத்தின் காரணமாக கடுமையாக பாதிக்கப்பட்டது. ஆனால் கடந்த ஒரு வார காலமாக அவ்வப்போது தூறல் மழையும் வானத்தினுடைய அந்த மேகமானது மாலை நேரங்களில் கருமேகங்கள் சூழ்ந்து மழை பெய்வதற்கான ஒரு வாய்ப்பாக இருந்து வந்தது. இந்த நிலையில் தற்போது இன்று காலை சரியாக 5:40 மணியிலிருந்து தொடர்ச்சியாக nagapattinam மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் அந்த கனமழையானது பெய்து வருகிறது. nagapattinam, Nagore, சிக்கல், வேளாங்கண்ணி, கீழ்வேளூர், திருமருகல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பெய்திருக்கக்கூடிய கனமழையினால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். குறிப்பாக அந்த கோடை உழவு செய்யக்கூடிய விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். ஏனென்றால் தொடர்ச்சியாக அந்த ஜூன் மாதம் மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறந்து விடப்படும் என எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இந்த கோடை மழை கை கொடுக்கும் என்று அவர்களும் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த மழையானது ஒரு நாளைக்கு ஒரு 2-3 மணி நேரமாவது தினமும் பெய்தால் இந்த கோடை மழை விவசாயத்திற்கும் கை கொடுக்கும் என விவசாயிகள் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் காலையில் தொடங்கிய அந்த கனமழையானது nagapattinam மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் தொடர்ச்சியா பெய்து வருகிறது.
தங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி சகாதேவன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.